குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆடி மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் ஆங்கிலம் 26/7/2024 ஆண்டு. கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:02. திதி இன்று காலை 6:10 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று இரவு 7 மணி வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. நாம யோகம் இன்று காலை 9:14 வரை அதிகண்டம், பின்பு சுகர்மம். கரணம் மாலை 4:49 வரை கரசை கரணம், பின்பு வணிசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் பகல் 10:30 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல், அதாவது மதியம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 7:30 வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று இரவு 7 மணி வரை மகம் நட்சத்திரத்துக்கு, அதன் பின்பு பூர நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகும். இன்றைய தினம் ஆடி வெள்ளி, தேய்பிறை சஷ்டி. ஆனா இன்னைக்கு கரிநாள். கரிநாளாக இருந்தாலும் இன்றைய தினம் ஆடி வெள்ளிக்கிழமை, இரண்டாவது வெள்ளிக்கிழமை என்பதால் அம்மன் வழிபாடு மிக சிறந்தது. குலதெய்வ வழிபாடு மிகவும் சிறந்தது. அதைவிட சிறந்தது குலதெய்வ வழிபாடு. இன்றைய தினம் சஷ்டியும் இணைந்து, தேய்பிறை சஷ்டி அதுவும் இணைந்து வருவதால் முருகப்பெருமானையும் இன்னைக்கு வணங்குங்கள். அவரவர்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்கிறதோ அதை வணங்கலாம். ஆனா குலதெய்வ வழிபாடு மட்டும் கண்டிப்பாக செய்தால் மிகவும் நன்மை. இன்றைய தினம் கொண்டு செல்லுகின்ற பொருள் 5 ஏலக்காய், 3 லவங்கம், சிறிய துண்டு பச்சை கற்பூரம் வச்சு ஒரு வெள்ளை துணியா இல்லை வெள்ளை பேப்பர்லயோ மடிச்சு பேக்கெட்ல வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் காளி வழிபாட்டின் பலன்கள். நிறைய பேர் காளி வழிபாடு பண்ணுவாங்க. இது யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா ராகுதிசை நடக்கிறவங்க பண்ணலாம். அதே மாதிரி சனிக்கிழமைகளை பிறந்தவர்கள், ராகு ஆதிக்கம் உள்ளவர்கள், அவர்களெல்லாம் வழிபாட்டை செய்யலாம். அதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். கடக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும், சிம்மத்தில் புத பகவான், மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் சந்திர பகவானோட ராகு இணைந்து உட்கார்ந்திருக்கார். அதே போல ரிஷபத்தில் குரு பகவானும் அங்காரக பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். இந்த காளி வழிபாடு. அதே போல இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, காளி வழிபாடும் சிறப்பு தான். ஆனா எல்லாருக்குமே காளி வழிபாடு சிறப்பானா கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிபாடு சிறப்பை தரும். இந்த காளி வழிபாட்டின் பலன்கள் என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் துஷ்டங்கள் தலைவிரித்து ஆடுகிறதோ அங்கெல்லாம் அதை காலி செய்வதனால் அன்னை காளியானவளுக்கு அற்புத சக்தி உண்டு. காலத்தின் தலைவி என்பதால் ஆதியில் காளி என்றே குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன் பிறகு அது மருவி காளி என்று குறிப்பிடப்படுகிறது. காளியின் திருவடிகளை தொழுபவர்களுக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் சேரும். காளி தேவி பற்றி நம்ம விரிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைத்தால் அவளை பற்றி சொல்லவே மாளாது. அற்புத நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருப்பவள் காளி. பலம், நலம், பெரும் கீர்த்தி, கவி புனையும் ஆற்றல், முக்தி முதலிய அனைத்தும் நமக்கு கிடைக்கும் இந்த காளி வழிபாட்டால். காளியின் அருளால் பிரம்மஞானம் ஏற்படுவது உறுதி. அதனால் ஜீவன் முக்தியாவதும் உறுதி. காளியின் பக்தன் என்றுமே பாக்கியசாலி. அவன் விசேஷ ஞானத்தை உடையவனாக இருப்பான். உங்களுக்கே எல்லாருக்குமே தெரியும், இது ஒரு கதையே இருக்கு இல்லைங்களா? காளியின் பக்தர்களை தேவர்களும் வழிபடுவார்கள். காளி வழிபாடு செய்பவன் பூரண தீட்சை பெற்றவன் ஆகிறான். அதே போல காளியின் பக்தன் நல்லவனாகவும் தைரியசாலியாகவும் உண்மையே பேசுபவனாகவும் சுறுசுறுப்பானவனாகவும் இருப்பார்கள். அதனால இந்த காளி வழிபாடு இன்றைய தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுவும் வெள்ளிக்கிழமையில காளி வழிபாடு செய்வது, இந்த ராகு திசை நடப்பவர்கள், அதே போல இந்த நட்சத்திரம் சதயம். ஆனா ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு அதிதேவதை இருக்கு. இருந்தாலும் இந்த ராகுவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் காளி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அதுவும் வெள்ளிக்கிழமைகளில் காளியை வழிபாடு, சாந்தமான காளியும் இருக்கிறார்கள். அதுவும் நல்லா புரிஞ்சுக்கணும். சாந்தமான காளி. சென்னையில காளிகாம்பாள் கோயில் இருக்கு. வீர சிவாஜி வழிபட்ட ஒரு ஸ்தலம் அது. அந்த காளி பார்த்தீங்கன்னா சாந்தமாக இருப்பார்கள். மகாலட்சுமி சொரூபம் கொண்ட ஒரு காளி பகவான். அதனால இந்த காளியை வழிபாடு செய்பவர்களுக்கு எல்லாவிதம் நலனும் கிடைக்கும். அதை உணர்ந்தவள் நான். நான் வெள்ளிக்கிழமையான காளி கோயிலுக்கு போகாம இருக்கவே மாட்டேன். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களும் காளி கோயிலுக்கு செல்லலாம்.
சென்று வந்தால் அவர்களுக்கு வியாபாரம் செய்பவர்களாக இருக்கட்டும், ஒரு தொழில் முனைவராக இருக்கட்டும், சிறு தொழில் குறுதொழில் பண்றவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு நன்மையே செய்யும். அதே மாதிரி காலபுருஷனுக்கு ஆறாம் பாவம் எதுனா கன்னி ராசி. எல்லாருக்குமே தெரியும் ஆறாம் வீடு என்ன அப்படின்றது. ருணரண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த இடம் வேலையை நமக்கு கொடுக்கக்கூடியதாகவும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவும் இந்த ஆறாம் பாவம் இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. ஆறாம் பாவம் தான் வேலை. நமக்கு வேலை கிடைக்குன்னா ஆறாம் பாவம் நன்றாக இருக்கணும். அதே போல ஆறாம் பாவம் வெற்றியை தரும். இது மட்டும் கிடையாது, ருணரண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்றது மட்டும் கிடையாது. அதை மட்டும் எடுத்துக்காதீங்க. அந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய இடமும் இந்த ஆறாம் பாவம் தான். அதனால இந்த காளி வழிபாடு என்பது மிக சிறப்பு. இந்த ஆறாம் பாவத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு? சூரியன் இருக்கு, அதே மாதிரி சந்திரனும் இருக்கு, தாய் தந்தை சகோதரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்திரை நட்சத்திரமும் அதுல இருக்கு. அப்ப இந்த சூரியன் சந்திரனும் அங்க இணைவு வருதா இல்லையா? அந்த இடத்துல செவ்வாயும் வருதா இல்லையா? செவ்வாய் துர்கை காளி இதுக்கெல்லாம் சம்பந்தப்பட்டது தானே. அப்ப நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் காளி வழிபாடு மிக சிறப்பை தரும். சரி, எல்லோரும் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை குலதெய்வ வழிபாடு முடிந்த அளவு காளி வழிபாடு செய்யுங்க. அதுக்காக அதுலேயே போயிட்டு இது பண்ணக்கூடாது. நான் எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதுலேயே போயிட்டு நம்ம விழுந்து இது பண்ணக்கூடாது. என்னென்னைக்கு எது எது செய்யணுமோ அதுதான் செய்யணும், சரிங்களா? ஏன்னா இன்னொன்னு என்னன்னா, இந்த காளி வழிபாடு என்பது மிக சிறப்பு வாய்ந்தது. நமக்கு யாராவது ஏதாவது செய்வினை செய்யறாங்கன்னா அவ எதிர்த்து போராடி நமக்கு எதுவும் ஆகாமல் பார்த்து கொள்வாள். அதான் அங்க இருக்கிற உண்மை. 12 ராசிகள் பார்ப்பதற்கு முன்பு இந்த கண் திருஷ்டி பொடி, அதே போல ஒரு எந்திரம் இருக்கு. ஏவல் பில்லி சூனியம் செய்வின கோளாறு எல்லாம் நீங்கி குலதெய்வம் வீட்டிற்குள் வரும். அந்த எந்திரம் ஒரு அடிக்கு ஒரு அடி இருக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி 20,000 30,000 எல்லாம் கிடையாது. ஏன்னா சில பேர் 10,000 20,000 வாங்கின்னு எந்திரம் போட்டு தராங்க. உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. இந்த எந்திரம் வெறும் 3,500 ரூபாய் தான். ஆனா திக்கு தகுட்டுல வரும். அது நீங்க அபிஷேகம் கூட பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு முறை அபிஷேகம் பண்ணலாம், இல்லை மாசத்துக்கு 2 முறை பண்ணலாம். ஒன்று பௌர்ணமி இல்லை அமாவாசை. இந்த 2 தினத்திலையும் பண்ணிட்டு அது பூஜை அறையில வச்சால் யாரு என்ன செய்தாலும் வீட்டிற்குள்ள வராது. அதுலயே இருக்கும். ஏவல் பில்லி சூனியம் செய்வன கோளாறு நீங்கி குலதெய்வம் வீட்டிற்குள் வரும். அப்படிப்பட்டதுதான். அதே மாதிரி லக்ஷ்மி கடாட்ச பொடி நிறைய பேர் வாங்கி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி போன் பண்ணியிருக்காங்க.
அது சந்தோஷத்தை கொடுக்குது. வேண்டுவோர் அணுகலாம். அதே போல நாளைய தினம் பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமான ஒரு பதிவு. ஆபத்தான கடன் சுமை தீர உங்கள் ஜாதகத்தில் சூட்சம பரிகாரத்தை சொல்ல போற. அதாவது சூட்சம பரிகாரம் என்பது ரொம்ப சில பேர் கடன் வாங்கிட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க, திடீர்னு நின்று போயிடும். வட்டியும் கொடுக்க முடியாது, அசலும் கொடுக்கும். அப்போ அந்த கடன் கொடுத்தவன் என்ன பண்ணுவான், வீட்டில் வந்து உட்காந்து இப்பவே கொடுத்தே ஆகணும்ன்ற ஒரு சூழ்நிலையை உருவாகிடும். அந்த மாதிரி ஒரு ஆபத்தான கடன் சுமை தீர ஜாதக சூட்சம பரிகாரத்தை பற்றி சொல்ல போற நாளைய தினம் கண்டிப்பாக பாருங்கள். அவரவர்களுடைய நட்சத்திரம், அவர்கள் பிறந்த திதி, கிழமை, இந்த மாதிரி வருகின்ற ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாடை செய்தால் உங்களுக்கு நிச்சயமாக கடன் சுமை தீரும். ஆபத்தான கடன் சுமையாக இருந்தாலும் தீரும். அதை பற்றி நாளைய தினம் சொல்ல போகிறேன். அதை கேளுங்கள். கேட்டுட்டு அதே மாதிரி செய்து உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொள்ளுங்கள். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும், முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். கடன் பிரச்சனைகள் விலகும் இன்றைய தினம். பொன்பொருள் சேர்க்கை பற்றிய எண்ணங்கள் மேம்படும். அடுத்தவர்கள் பற்றிய கருத்துக்களை சொல்வதை தவிர்த்தால் இன்றைய தினம் மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. வீட்டிற்கு தேவைகளை நிறைவேற்றி வைப்பதில் இன்றைய தினம் மிக சிறப்பை தரும் உங்களுக்கு. அதே மாதிரி ஞாபக சக்தியை நீங்க மேம்படுத்தி கொள்ளுங்கள். அதனால இந்த மறதியால சில வேலைகள் தாமதமாக ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால அதை கவனமா பார்த்துக்கோங்க. சுபகாரிய பணி செய்யும் போது வேகத்தோடு செய்யாதீங்க, ஒரு புத்திசாலித்தனத்தோடு செய்யுங்க. அதே போல இன்றைய நாள் உடல்ல இருந்து வந்த சில சோர்வெல்லாம் விலகி இன்னைக்கு ஒரு சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். பரணி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கிருத்திகை நட்சத்திரக்காரர் தடை தாமதம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வெற்றியை இன்னைக்கு தேடி தருகின்ற ஒரு நாள். அதே மாதிரி செலவுகளும் இன்னைக்கு இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். அதே போல உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மையான சூழல்லாம் ஏற்படும். சமூக பணிகளில் செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும்.
அதே போல பணியார்களை சேர்ப்பதில் ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு. தொழில் ரீதியான ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாக அமையும். இன்றைய நாள் செலவும் இருக்கும், அதே சமயத்துல வரவும் இருக்கும். செலவும் இருக்கும், வரவும் இருக்கும், லாபங்களும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்து. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. ரோகிணி நட்சத்திரம் செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒப்பந்தங்கள்லாம் இன்னைக்கு சாதகமாக அமைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சகோதர வழியில அனுகூலம் ஏற்படும். நீங்க எடுக்கின்ற முயற்சிகள்லாம் வெற்றியை தரும். காணாமல் போன முக்கிய ஃபைலு, ஆவணங்கள் இதெல்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். குடும்பத்தோடு வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும், அனுகூலமாக இருக்கும். அதே போல கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். உங்க செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படுங்கள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய நாள் உங்களுடைய சோதனைகள்லாம் விலகி இன்னைக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிசய திசை வடகிழக்கு திசை, அதிசய எண் 5ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தொலைந்து போன சில பொருட்கள் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. புனர்பூச நட்சத்திரம் நல்ல மேன்மையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களை, நினைத்த காரியத்தை செய்து முடிக்கின்ற ஒரு தருணம். வீடு மனை விற்பனை செய்பவர்கள், அந்த தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு நாள். பிள்ளைகளின் நலனில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை வைங்க. சேமிப்பை உயர்த்தும் எண்ணம் மேம்படும். அதே போல ஆலய வழிபாட்டில் ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். தந்தை பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பாராத பொருள் வரவுகள் சிலருக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக அமையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, எந்த விஷயத்திலும் நிதானத்தோடு செயல்படுங்கள். உத்தியோக ரீதியாக அலைச்சல்கள்லாம் ஏற்படும். அரசு வகையில அனுசரித்து செல்லுங்கள். குடுக்கல் வாங்கல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். சிந்தனை போக்குல ரொம்ப கவனம் இருக்கணும். வெளியிடங்கள்ல செல்லும் போது, பேசும்போது தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்தால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோட செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். விநாயகப் பெருமானை வழிபாடு பண்ணிட்டு போங்க. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் நிதானத்தோடு எந்த செயலையும் செய்யுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியத்திலும் சரி, பண விஷயத்திலும் சரி, அதே மாதிரி வண்டி வாகனத்துல செல்லும் போதும் சரி, ரொம்ப கவனமா இன்னைக்கு இருக்கணும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற பேச்சுவார்த்தையை தவிர்த்திருங்கள். இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்களின் சந்திப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகளுடைய நினைவாற்றல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். சுபகாரிய பேச்சுவார்த்தையில நல்ல முன்னேற்றம் இன்னைக்கு ஏற்படும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். மனசுல ஒரு புதிய சிந்தனைகள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே நல்லா அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைவாற்றல் மேம்படக்கூடிய ஒரு தருணம். அஸ்தம் நட்சத்திரக்காரர் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் எல்லாம் இன்றைய தினம் சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். சிந்தனையில தெளிவு ஏற்படும். நீண்ட நாட்களாக நினைத்த வேலையை செய்து முடிப்பீங்க. கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த ஒரு சில தடுமாற்றங்கள், சோர்வுகள் இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உத்தியோகத்துல மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வரவு நிறைந்த ஒரு நாளாக, சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட கருநீல நிறத்தை பயன்படுத்து. சித்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு இன்னைக்கு ஏற்படும். சுவாதி நட்சத்திரம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கின்ற ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விஷயத்திலும் இன்னைக்கு மேன்மையான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் புதிய நபர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அதனால ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு, கால்நடை விற்பனையில் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு மேன்மையான வாய்ப்புகள் ஏற்படும். மனசுல நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. வாசனை திரவியங்கள் மீது ஒரு ஈர்ப்பு இன்னைக்கு ஏற்படும். அதே போல சக ஊழியர்களிடத்தில் கொஞ்சம் அனுசரித்து சென்றால் இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். கூட்டு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் தடைகளெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈர்ப்பு ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, புதிய பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைவீர்கள். உறவுகள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். வரவுகள் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். வியாபாரத்தில் புதுவிதமான புதிய அனுபவம் கிடைக்கும். மனசளவில் தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. சக ஊழியர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக விலகும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாளாக அமைஞ்சாலும் தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிக மிக அவசியம். பிள்ளைகளால் நிறைய செலவினங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பும் உண்டு. அதனால இன்றைய தினம் விரயங்களை தவிர்த்தால் நலம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து சென்றால் சிறப்பாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர் கருத்து வேறுபாடுகளாம் மறைகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நம்பிக்கை, அதாவது யார் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அவர்களின் ஆதரவு இன்னைக்கு சிறப்பாக உங்களுக்கு அமையும். அதே போல பண வரவு திருப்திகரமாக இருக்கும். வாக்குறுதி கொடுப்பதில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். வெளியூர் பயணங்கள் மூலம் மகிழ்ச்சியான ஒரு அனுகூலமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். சகோதரர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்துல உங்கள் திறமைகள்லாம் இன்னைக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாகவும் தன வரவு ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் ஒரு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் எல்லா விதத்திலும் இன்னைக்கு கவனத்தோடு உங்க செயல்பாடு இருக்கட்டும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் உங்க திறமைகள்லாம் வெளிப்படுத்துங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறுகின்ற ஒரு நாளாக இருந்தாலும் இன்னைக்கு செலவுகள் கூடும். அந்த செலவுகளை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். படிக்கிற மாணவர்கள் கல்வியில கொஞ்சம் கவனம் தேவை. திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உணவுத்துறைகள்ல சாதகமான சூழல்லாம் அமைகின்ற ஒரு நாள். சாதுரியமான செயல்பாடுகளால் தடைப்பட்ட வேலையில செய்து முடிப்பீங்க.
உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை ஏற்படும். அதே மாதிரி பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப நிதானம் இன்னைக்கு காட்ட வேண்டியது அவசியம். ஏன்னா இன்னைக்கு நிறைய விரயங்களும் ஆகும், வரவும் இருக்கும். வரவு கம்மியா இருக்கும், விரயம் அதிகமா இருக்கும். அதனால அந்த பண விஷயத்துல மட்டும் இன்னைக்கு ரொம்ப கவனத்தோட நிதானத்தோட செலவு செய்யுங்கள். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் சுகம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் அசின ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர் கவனத்தோடு உங்க செயல்பாடு இருக்கட்டும். சதயம் நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாளாக இருக்கு. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மனசுல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயத்துல திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இழுபறியான வரவுகள் பற்றிய எண்ணங்கள் மேம்படும். உங்கள் பேச்சில கவனம் தேவை. வேகத்தை விட விவேகமான செயல்பாடுகள் நல்ல மதிப்பு மரியாதையை தரும். புதிய விஷயத்துல ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.